விழாவிற்கு வருகை தந்து தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற தொகுப்பாளர் அன்பு தோழி ஜெயஸ்ரீ அவர்கள் இந்த நான்காம் ஆண்டு விழாவிலே மகளிர் அணி அமைப்பாளராக பொறுப்பேற்று தன் பணியை தொடங்குகிறார். அவரை இந்த மாமன்றம் நல்லாடை அணிவித்து சான்றோர்கள் முன்னிலையில் சிறப்பு செய்கின்றது. உங்களுடைய உரத்த கையொலியோடு அன்பு தோழி ஜெயஸ்ரீ அவர்களுக்கு ராமானுஜன் ஐயா அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
இங்க பாருங்க சார். ஐயா இங்க பாருங்க ஐயா.
தொடர்ந்து இந்த விழாவிற்கு மிகச் சிறப்பாக ஒருங்கிணைப்பினை நல்கி இந்த விழா சிறக்க பல்வேறு வகையில் ஊக்கம் தந்த துணை ஒருங்கிணைப்பாளர்களாகிய சிவகங்கையிலிருந்து இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நம் அமைப்பின் துணை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு பார்த்தசாரதி அவர்களுக்கு இந்த மேடையில் நல்லாடை அணிவித்து சான்றோர்கள் முன்னிலையில் புத்தக பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. உங்களுடைய உரத்த கரவொலியோடு, கரவொலி பிறமொழி, அதனால் அதை கையொலி என இந்த மன்றம் உச்சரிக்கின்றது.
ஐயா இங்க பாருங்க ஐயா. இங்க பாருங்க ஐயா.
தொடர்ந்து நம்முடைய அமைப்பினுடைய துணை ஒருங்கிணைப்பாளராக இந்த விழாவின் அமர்வு ஒருங்கிணைப்பாளராக மிகச் சிறப்பாக பணியாற்றி சிறப்பாக ஒருங்கிணைத்து தந்த இந்த கல்லூரியினுடைய தமிழ்துறை மாணவர் நம் அமைப்பின் துணை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு சிவராமகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த மேடையில் நல்லாடை அணிவித்து புத்தக பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. ஆஹ் அன்வர் பாஷா ஐயா அவர்கள் புத்தக பரிசு வழங்கி சிறப்பு செய்ய வேண்டி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா,
இங்க பாருங்க ஐயா.
தொடர்ந்து ரஞ்சித் குமார் ரஞ்சித் குமார் ஐயா அவர்கள் ஊடகவியலாளர், செயற்குழு உறுப்பினராக இணைந்து இந்த கேடயத்தை எல்லாம் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். அவருக்கு இந்த மேடையில் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது. ரஞ்சித் குமார் கண்ணா எங்கே இருக்கீங்களா? சரி. நம்முடைய அமைப்பினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருது பெற்ற தமிழ் திரு சி மோகன பூபதி திண்டுக்கல்லிலிருந்து வருகை தந்திருக்கிறார். அவருக்கு இந்த மேடையில் நல்லாடை அணிவித்து புத்தக பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றது. கண்ணு திரும்பிங்க கண்ணு, நில்லுங்க கண்ணா.
ஐயா இங்க பாருங்க ஐயா.
நிறுவனர் தலைவர் நற்றமிழ் நாவலர் தமிழ் மணிகண்டன், அறிவுரைஞர் நற்றமிழ் சேவா ராமானுசன், செயலாளர் பாவலர் சு கதிர்வேல் அவர்கள், புரவலர் தி வெங்கடகிருஷ்ணன் அவர்கள், கருத்துரையாளர் கோவை தனபால் அவர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர் இலக்கியவாணன் அவர்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மோகன பூபதி அவர்கள், மகளிரணி அமைப்பாளர் சு ஜெயஸ்ரீ அவர்கள், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் யோகேஷ்குமார் அவர்கள், சிவராமகிருஷ்ணன் அவர்கள், ரா பார்த்தசாரதி அவர்கள், செயற்குழு உறுப்பினர் பி ரஞ்சித்குமார் அவர்கள் இந்த நான்காம் ஆண்டு விழாவிலே குழு ஒளிப்படம் எடுத்து அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. இவர்கள் அனைவரும் ஐந்தாம் ஆண்டிலே தன்னுடைய பணியை சிறப்பாக தொடர்வார்கள் என்று இம்மன்றம் உரித்தாக்குகிறது. ஒளிப்படம், குழு ஒளிப்படம் உங்களுடைய உரத்த கரவொலியோடு அவர்களுக்கு பாராட்டும் சிறப்பும் உரித்தாக்குமாறு.
சார் இங்கே வாங்க.
ஏன்னா முறையா இதை செய்யணும் அப்படிங்கிறதுனால அப்படியே தொடர்ச்சியா இருக்கும்.
அப்படியே உட்காந்து உட்காந்து பரவாயில்ல, உட்காந்து உட்காந்து.
ஒரு இருபது நிமிடங்கள் முப்பது நிமிடங்கள் தான் காலதாமதமாக இருக்கிறது.
அங்கே தான்
அடுத்த நிறைவு விழா முறையாக பதினைந்து மணித்துளிகளில் சீரோடும் சிறப்போடும் நிறைவு பெறும்.
வாங்க. அப்படியே இங்கே பாருங்க.
ரஞ்சித் குமார் இருக்கீங்களா?
அப்படியே இந்த பக்கம் வாங்க. அந்த லாஸ்ட்டில் வந்துருங்க.
ஆ, நில்லுங்க, நீங்க நில்லுங்க.
ஓகே, இங்கே பாருங்க. இங்கே பாருங்கப்பா. இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க பாருங்க. ஓகே, ஓகேங்களா?
இந்த நான்கு